துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு துலா ராசிக்காரர்களை வந்து காதலில் அடிச்சுக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலையில் சிந்தனையாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படா நம்ம கடன்லாம் அடைப்போன்ற, சில பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கனவு கண்டுட்டு போல விலை உயர்ந்த ஆடைகள் மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அந்த யோகங்கள்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களிடம் கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அனுசரணையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் உங்களை வந்து நீங்கள் பக்கத்து வீட்டில் பக்கத்து இப்போ சில இடத்துலலாம் வந்து பக்கத்தில் யார் இருக்காங்கன்னே தெரியாமல் வீட்டில் இருக்கிறவங்க தான் நினச்சது தான் கிடைக்கணும், தான் நினச்சது தான் சில விஷயங்கள் இருக்கணும்னுலாம் சில பேர் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா விசாக நட்சத்திரம் சிரமப்பட்டாலும் சில விஷயங்கள் சாதிச்சிருவாங்க. இதில் பாவம் யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? சித்திரை நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொண்டு வருது? இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்தது சனிக்கிழமை அன்னைக்கு. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்திருக்கார். இப்போ ஐந்தாம் இடத்துல அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம், கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை ஜாதகத்தில் உண்டு. என்னென்ன சித்திர நட்சத்திரம் துலா ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கேள்விக்குறி தான் என்றைக்குமே அவங்களுக்கு கொஞ்சம் கேள்விக்குறி ஒன்று. ரெண்டாவது சுவாதி நட்சத்திரம் துலா ராசி ஆசை அதிகமாக இருக்கும், எப்போதுமே ஆசைகள் அதிகம். தான் நினச்சது தான் கிடைக்கணும், தான் நினச்சது தான் சில விஷயங்கள் இருக்கணும்னுலாம் சில பேர் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா விசாக நட்சத்திரம் சிரமப்பட்டாலும் சில விஷயங்கள் சாதிச்சிருவாங்க. இதில் பாவம் யாருன்னு கேட்டிங்கன்னா சித்திரை துலாம் தான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா இவங்களுக்கு கல்யாண யோகமும் சரி எல்லா நட்சத்திரமும் கூடி வர ரெண்டு மூணு நட்சத்திரம் கூடி வந்தால் பெரிய விஷயம். இதனாலேயே சித்திர நட்சத்திரம் துளாராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண யோகம் இருந்துமே சில பேருக்கு கல்யாணமே கூடி வராமல் இருக்கும், கல்யாணமே நடக்காது. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கல்யாணங்கிறது பகல் கனவாக தான் இருக்குமே தவிர பெண்களாக இருந்தாலும் சரி எவ்வளவோ போராடி பார்ப்பாங்க, எப்படியாவது என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துடாது, என் பொண்ணு சித்திர நட்சத்திரம் துளாராசி எப்படியா கல்யாணம் பண்ணிடலாமான்னு நினைக்கிறாங்க, முடிய மாட்டேங்குது. இதில் ஒரு விஷயம் என்ன பண்ணிடுறாங்கன்னா சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இப்போ இப்போ நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன். இப்போ இப்போ நடக்கக்கூடியது, ஒரு மு பொண்ணுக்கு முப்பத்தி மூணு வயசாகிடுத்து, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசாகிடுத்து, பொண்ணுக்கு இப்போல்லாம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன நட்சத்திரம்னு பார்த்துக்கிட்டு அந்த நட்சத்திரப்படி அவங்க பண்ணுறது பா பா சித்திர நட்சத்திரமா சரி, எந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமோ அதை அந்த பொண்ணுக்கு அந்த இதுக்கு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்து சில விஷயங்கள்லாம் மாற்றின்ட்டு இதுதான் ஜாதகம் சொல்லி கொடுத்தா அது பழிக்குமா சொல்லுங்கள்? பழிக்காது. அவங்க என்ன பிறக்கும்போது ஏன் எல்லாருடைய ஜாதக நோட்டையும் வாங்கி பாருங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கா. அந்த நாலு வரி வார்த்தை எல்லா ஜாதக நோட்லையும் எழுதியிருக்கும். நீங்கள் என்ன பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பொருளாதாரம், நீங்கள் எப்படி இருக்கணும், எங்கே வேலை பார்க்கணும், என்ன செய்யணும், எல்லாமே உங்களுக்கு எல்லாம் ரிட்டர்ன்ல எல்லாம் எழுதி உங்களுக்கு அப்புறம் தான் நீங்கள் இங்கே வரீங்க. பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கா. இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரிலாம் இருக்குது. நட்சத்திரம் நமக்கு ஆகாத நட்சத்திரமா உடனே டக்குன்னு ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க. சில பேர் வந்து புத்திசாலித்தனமாக சில பேர் எங்களுக்கு ஜாதகம் பார்க்குற பழக்கமே இல்லைன்னுடும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல. உங்கள் பொண்ணு வீட்டில் வேணும்னா நீங்கள் பார்த்துக்கிறதுன்னு பார்த்துக்கோ, பையன் வீட்டில் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் பார்த்துக்கிறதுன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பார்க்குற பழக்கம் இல்லை. என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுப்பாங்க? எங்கள் ஸ்கூலில் ஒன்று கொடுக்குறோம், ஜாதகத்தில் ஒன்று இருக்குங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று மாற்றி கல்யாணம் பண்ணிடுறாங்களா? அந்த லைஃப் சிறக்கிறதா? கிடையாது. இன்றைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கும் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணமாகாத துளாராசிக்காரர்கள் இருக்காங்க. சித்திர நட்சத்திரம் துளாராசிக்காரர், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். க கல் திருமணம் இப்போ வரைக்கும் ஆகலை. சில பேருக்கு சுவாதி நட்சத்திரம் துளாராசி கல்யாணம் முடிஞ்சு இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஏன்னா இந்த துளாராசி பொறுத்தளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்கள் கனவுகள் பலிக்கப் போகின்றன. இனிமேல் உங்களுடைய கனவெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் சக்ஸஸ் ஆக போகிறது. வேலையில் நிறைய சக்ஸஸ் ஆக போகிறது. புதிய வேலைகள் கிடைக்கும். ஒரு விஷயம் சொல்கிறேன், துளாராசி பொறுத்தளவுக்கு நான் இந்த சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போவேன், நான் இந்த சம்பளத்துக்கு இருந்தால் தான் நான் போவேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், அது வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய, அதாவது இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு வந்து பத்தாயிரம் வெள்ளிக்கு சம்பளம் வந்தால் தான் நான் வேலைக்கு போவேன்னு சொன்னால் கஷ்டம். நான் ஒரு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மூவாயிரம் நாலாயிரம் வெள்ளிக்கு சம்பளம் கிடைச்சா கூட டைம் வீக்கு வேலைக்கு வேலையில் இருந்துகிட்டே பெரிய வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. அதை நான் கிடைச்ச போனால் அப்படி தான் போவேன், இல்லைன்னா நான் வீட்டில் தான் இருப்பேன்னு நான் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு இப்படியே போயிட்டு வந்துன்னு தான் இருப்பேன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கிடைச்ச வேலையை நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்கள். அது வெளிநாட்டிலும் சொல்ல முடியாது, இங்கேயும் அதே தான் சொல்கிறேன். உங்களுக்கு இப்போ ஒரு மாதம் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்குது, அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கலாம். வேலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு போகிறது எவ்வளோ நல்லது தானே. இந்த ஒரு மணி இந்த ஒரு மைண்ட் செட் சித்திர நட்சத்திரத்துக்கெலாம் வரமாட்டேங்குது. துளாராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் வரமாட்டேங்குது. வீட்டில் அவங்களும் எவ்வளோ தான் சொல்லுவாங்க, வீட்டில் பெரியவங்களும் எவ்வளோ தான் சொல்லுவாங்க, சில விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. சரி பார்க்கலையா, சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பார்த்தா பார்க்குறேன் பார்க்க போகிறேன், நம்ம சொல்கிறது சொல்லியாச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள்லாம் இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கிறவர்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் இதெல்லாம் இருக்கும். துளாராசிக்காரர்களை வந்து காதலில் அடிச்சுக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலையில் சிந்தனையாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படா நம்ம கடன்லாம் அடைப்போன்ற சில பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து காதலே கனவு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நமக்கு எப்படா நம்ம நம்ம அந்த காதல் நமக்கு சக்ஸஸ் ஆகுங்கிற அளவுக்கு காதலே கனவாக இருக்கும் சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிலர் வெளிநாடு செல்வார்கள். மகிழ்ச்சியான காலமாக அமையப் போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அமைய போகிறது. ஓகே. இருப்பினும் உங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடங்கல்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். கவனமாக இருக்கணும். அதுக்குன்னு மனசு உடஞ்சு போய் உட்காந்துடக்கூடாது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழைய தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். ஓல்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பிஸ்னஸில் அபிவிருத்தி பண்ணக்கூடியது. சில பேருக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய தொழில் இடமாற்றம் செய்யக்கூடியது, கடன்கள்லாம் தீர்த்து ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிமாநில தொடர்புகள் ஏற்படும். சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் துளாராசி பொறுத்தளவுக்கு வரும். அதே போல் நோய்கள் நீங்கும், மனதில் தெளிவு நிம்மதி உண்டாகும். அதே போல் கணவர் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அன்பாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஆடம்பர சாமான்கள்லாம் வாங்குவாங்க. ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. அதே போல் விலை உயர்ந்த ஆடைகள் மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அந்த யோகங்கள்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களிடம் கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அனுசரணையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களை வந்து நீங்கள் பக்கத்து வீட்டில் பக்கத்து இப்போ சில இடத்துலலாம் வந்து பக்கத்தில் யார் இருக்காங்கன்னே தெரியாமல் வீட்டில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஓ, நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்களா, நான் இப்போ தாங்க உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஓ, நீங்கள் இந்த தெருவில் தான் இருக்கீங்களா, எத்தனை வருஷமாக இருக்கீங்க, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு வருஷமாக இங்கே தான் இருக்காங்க, நம்ம பார்த்ததே இல்லை பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட அனுசரியாக நல்லது கெட்டது பகிர்ந்துக்கோங்க. சிலர் வெளியூர்கள் தங்கி படிக்க நேரிடலாம். மாணவ மாணவிகளுக்கு சில பேருக்கெல்லாம் வெளியூரில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகள் ஓரளவு படிப்புலலாம் நிறைய கவனம் செலுத்துவாங்க. குடும்ப பெண்களுக்கு நல்ல சாதகமான ஒரு காலமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும். விவாகரத்து சம்பந்தமான சில நல்ல செய்திகள் இருக்கும். திருமணம் கூடி வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். வாகனம் சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது நீங்கள் ஏதாவது ராகு கேது ஸ்தலத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் ராகு கேது ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. காளஹஸ்தியோ அல்லது திருப்பாம்புரமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரமோ அந்த மாதிரி ஒரு பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு போய் பண்ணினா கூட உங்கள் ஜாதகப்படி நல்லது தான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கருப்பு முழு கருப்பு உளுந்து தானம் கொடுங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி துளாராசி பொறுத்தளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். மனம் மேன்மை அடையும், சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தடுத்த விஷயத்துக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணிக்கோங்க. சுபம்.